இப்போ மூளை வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க இருக்காங்கள்ல, உங்களுடைய மேலதிகாரி, அப்புறம் உங்கள் வீட்டில் உங்களை விட பெரியவங்க இருப்பாங்கள்ல, அவங்கள வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்கணும். அவங்கள எதிரியாக நினைக்கக்கூடாது. அவங்க ஏதாவது சொன்னால் எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாது. அப்போ தான் மூளை சிறப்பாக வேலை செய்யும். நீங்கள் வந்து உங்களுக்கு மேலே உள்ளவங்களை வந்து எதிர்த்து எதிர்த்து பேசுகிறீங்க, உங்களை விட பெரியவங்க கிட்ட எதிர்த்து எதிர்த்து பேசுகிறீங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னா, ஏதாவது கோவப்படுறீங்க, திட்டுறீங்க அப்படின்னா அவ்வளோதான். உங்கள் மூளை வந்து சரியாக வேலையே செய்யாது. வேலையே செய்யாமல் சோம்பேறித்தனம் ஏற்பட்டுவிடும். அதனால் மூளை வந்து சுறுசுறுப்பாக வேலை பார்க்கணுன்னா அதுக்காக நீங்கள் மூளைக்கு பயிற்சி கொடுக்காதீங்க. மூளைக்கு போய் பயிற்சி, தியானம் பண்ணுறது, அதை பண்ணுறது அப்படின்லாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. மூளைக்கு பயிற்சி கொடுக்குற அந்த வேலையை விட்டு வெளியில் போய் நீங்கள் நடந்துக்கிற முறை தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மூளை ஒழுங்காக வேலை செய்வதற்கு வழிவகுக்கும். வெளியில் வந்து நீங்கள் உங்களோட பெரியவங்கக்கிட்ட எப்படி பணிவாக நடக்கிறது, அப்புறம் வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்கிறது, அவங்கள வந்து எதிர்த்து பேசாமல் அவர்கள் வந்து வருத்தப்படுற மாதிரி அவர்கள் வந்து அவர்களை எதிரியாக நினைக்காம நீங்கள் அவர்களிடம் நடந்து கொண்டாலே உங்களுக்கு மூளை வந்து சிறப்பாக வேலை செய்யும். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்கள் அப்பா அம்மா கிட்டே எப்போ பார்த்தாலும் நீங்கள் சண்டை போடுறீங்க, அது மாதிரி உங்கள் மனைவி கிட்ட சண்டை போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். எதிர்மறையான சிந்தனைகள் அதிகரிச்சிடும். உங்கள் மூளை வந்து சுறுசுறுப்பாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களை விட மேலதிகாரி இருப்பாங்க. அவங்கள உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்களுக்கு எதிராக எப்போவுமே யோசிக்காதீங்க. எதிராக யோசிச்சிங்கன்னா உங்களை விட மேலதிகாரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் உச்சகட்டமாக ஒருத்தர் இருப்பார், அவர் ஒருத்தர், அப்புறம் உங்களை விட மேலதிகாரிகள் கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு வாக்குவாதத்தில் அவங்களுக்கு எதிராக பேசுகிறது, வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து எதிர்மறையான சிந்தனைகளை ஏற்படுத்தி உங்கள் மூளை வந்து சுறுசுறுப்பாக உழைக்காமல் சோம்பேறித்தனமாக ஆகிவிடும். அதனால் சோம்பேறித்தனத்துக்கு இதுதான் காரணம். உங்களை விட மேலே உள்ளவங்கக்கிட்ட பணிவாக நடந்துக்கணும். அது வீட்டில் இருக்கட்டும், அது வெளியிலே இருக்கட்டும், பணிவாக நடந்துக்கணும். வாக்குவாதத்தில் ஈடுபடுறது ரொம்ப தப்பு. விதண்டாவாதம் பேசுகிறது, எதிர்த்து எதிர்த்து பேசுகிறது, சண்டை போடுறது, மரியாதை இல்லாமல் பேசுகிறது, இதெல்லாம் வந்து தற்கொலைக்கு சமானம். அதனால் மூளை சுறுசுறுப்பாக வேலை பார்க்கணுன்னா மனுஷங்கக்கிட்ட நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். பெரியவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், சின்னவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். அதே மாதிரி பெரியவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரியவங்க வந்து தன்னை விட சின்னவங்களை வந்து ஒரு ஒரு கோபத்தோடு நடந்துக்கணும். தன்னை விட சின்னவங்கக்கிட்ட கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கணும், கோபத்தோடு நடந்துக்கணும், பயமுறுத்தணும். தன்னை விட சின்னவங்கள கொஞ்சம் பயமுறுத்தணும். அந்த பயமே இல்லாத அளவுக்கு இருந்துடக்கூடாது. ஒரு பயங்கிறது இருக்கணும், பயம் கலந்த ஒரு மரியாதை. அதே நேரத்தில் அது வந்து இடைவெளியை ஏற்படுத்தி விடக்கூடாது. ஒரு சின்ன இடைவெளி தேவை தான். அதுக்காக வந்து ரொம்பவும் ஒட்டி உறவாடுற மாதிரி ரொம்ப சகஜமாக பயமே இல்லாத மாதிரி போயிடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் பெரியவர்களுக்கு வந்து அது ஊக்கமாக இருக்கும்.
பெரியவர்களின் மூளை சிறப்பாக செயல்பட அதுதான் வழி. பெரியவர்கள் எப்போ வந்து சின்னவங்களை வந்து கொஞ்சம் அடக்கி வைக்கணும், ஒரு பயமுறுத்தணும், கட்டுப்படுத்தணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டா தான் பெரியவர்களுடைய மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யும். சின்னவங்களுக்கு பெரியவங்களை பார்த்தா ஒரு பயம் இருக்கணும். அந்த பயம்தான் மரியாதை. மரியாதைன்னா என்ன? அந்த பயம்தான். அந்த பயத்தை வந்து பாதுகாக்கணும், சம்பாதிக்கணும். பெரியவங்க வந்து சம்பாதிக்கணும், பாதுகாக்கணும். அந்த பயம்தான் அந்த பெரியவர்களின் சொத்து, பெரியவர்கள் என்பதற்கான அடையாளமே.